ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான vlog பார்த்துட்டிங்கன்னா 9 o'clockலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குட்டீஸையும் மாமாவையும் வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா அவரும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். கொஞ்சம் துணியெல்லாம் இருந்துச்சுங்க காய போட்டிருந்தது, அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து மடித்து வச்சுட்டு இப்போ எங்கே ரெடியாகி போயிட்டுருக்கேன்னா, நான் வந்து ஜூம்பா கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கேன் லேடிஸ்க்காக. ஸோ அங்கே ட்ரைனிங் கொடுக்குறக்காக கிளம்பியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜிம்மில் எடுத்துகிட்ருக்கேன், பட் அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஸோ அங்கே எடுக்கல. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி இன்னொரு இன்ஸ்டியூட் போவாங்க. 10 o'clock இங்கே போவேன். இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஆரி கிளாஸ் கம் ஜூம்பா ரெண்டுமே சேர்ந்து ஒரே டைமில் போயிட்டுருக்கு. இப்போ ஆரி கிளாஸ்க்கு வந்தவங்கெல்லாம் ஸ்டிச்சு சொல்லி கொடுத்துட்டு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஜூம்பா ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நிறைய பேர் வந்து ஜூம்பா கிளாஸஸோட வீடியோஸ் கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு அவங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நான் வந்து அதை வந்து கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ கூட நான் வந்து அவங்க ஃபோட்டோஸோ வீடியோஸோ நான் காட்ட மாட்டேன்னு சொல்லி தான் சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். தென் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12 o'clock கிட்ட ஆகிடுங்க. ஆஃப்டர்நூன் செக்ஷன் வரைக்குமே இப்படி தான் போகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ஃபேஸு பயங்கரமாக டிஸ்கலரேஷன் ஆகிருக்கு. அதே மாதிரி பிம்பிள்ஸுமே அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்னென்னா டீஹைட்ரேஷன் தான். எனக்கே நல்லா தெரியும். பட் வந்து எனக்கு என்னோடய பீக் டைமில் வந்து தண்ணி குடிக்கிறக்கோ இல்லை என்ன ஹைட்ரேட் பண்ணிக்கிறக்கோ இல்லை எனக்கான ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுறதோ இது எல்லாமே ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதோட ரிசல்ட்டு தான் இப்போ என்னோடய ஃபேஸில் இப்படியெல்லாம் வந்திருக்கிறதுக்கு காரணமே. ஸோ அதனால் வந்தோடனே ஃபஸ்ட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் வச்சு குடிப்பாங்க. இப்போ ஒரு மாதிரி ட்ரிஸ்லிங் கம் எப்படி சொல்கிறது, மழையும் இருக்குது வெயிலும் இருக்குது, அந்த மாதிரி சீசனாக இருக்குது. எங்கள் அத்தையுமே மேலே வந்து நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே கிளாஸ்லேருந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்துட்டு பாத்திரம்லாம் கழுகுறதுக்கு நிறையா இருந்துச்சுங்க. சரி ஃபஸ்ட்டு அது கழுகி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நிறைய லேடிஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டு வேலையும் பார்த்துட்டு நமக்கு வந்துட்டு வெளி வேலையும் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி தாங்க சில டைம்ஸ் எனக்குமே தோணும், ஒரு ஆள் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி இடையில நான் வந்து ஒரு க்ளீனிங்க்கு ஒரு உமனையுமே வர சொல்லியிருந்தேன். எனக்கு என்ன ஆகுதுன்னா அவங்க பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறது இல்லை. அவங்கள வந்து வேலைக்கு வர சொல்லிவிட்டு அவங்க பின்னாடி வேலை வாங்குறதுக்கு நான் திருப்பி வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஆள் இல்லைன்னா கரெக்டாக செய்கிறதே கிடையாதுங்க. கூட்ட சொன்னால் அப்படி அப்படியே தள்ளி விட்டுட்டு ஓடிடுறாங்க. 2-3 வீட்டில் வேலை எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒரு வீட்டில் வேலை முடிக்கணுங்கிறப்போ ஸ்பீடாக செஞ்சு வச்சுட்டு போகிறாங்க. சில டைம்ஸ் வந்து பாத்திரம் கழுகுறதுல அந்த அழுக்கெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். திருப்பி வந்து நான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இதனாலேயே வந்து வேலைக்கு ஆள் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களால தொடர்ந்து நம்ம கூட இருக்க முடியறதில்ல.
ஓகே, வேலைக்கு கிடைக்கிற ஆளை நம்ம வச்சுக்கலான்னு வச்சா நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நீங்களும் ஃபேஸ் பண்ணுறீங்களா? வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல சர்வன்ட் மெய்ட் கிடைச்சாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு பார்க்குறேன். பட் எனக்கு பிடிச்ச மாதிரி செய்யறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஏதாவது ரொம்ப மேஜராக ஏதாவது க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் ஒருத்தவங்களை கூப்பிட்டுருக்கேன். பட் ரெகுலராக வர்றதுக்கு யாராவது கிடைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற யோசனையுமே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, தலைக்கு வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கிட்டாங்க. இந்த எண்ணெய் வந்து எங்கள் அம்மா எனக்கு காய்ச்சி கொடுக்கறது. ஹேர் க்ரோத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். வேறு எந்த எண்ணெயுமே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோங்க. கோகோனட் ஆயில் வாங்கி அம்மா காய்ச்சி கொடுப்பாங்க. இல்லாட்டி நானே கூட சில டைம்ஸ் நானே காய்ச்சிப்பேன். அப்படி காய்ச்சி எடுக்கிற எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இதே தான் பாப்பாக்குமே நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் அவளுக்கு ஹேர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களுமே வேணும்னா சொல்லுங்கள், எப்படி செய்யணுங்கிறத நான் இன்னொரு தடவை வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம கேரளாலேருந்து வந்து குங்குமாதி ஆயில் வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை தான் வந்து பாடிக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒபீஸ் ஆனோடனே நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டார்க்காக ஆரம்பித்தேன். நான் இருக்கிற கலரை விடவே எச்சாவே டார்க்காக ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டே வந்து ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஷேடில் இருப்பேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே பிளாக் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா, குங்குமாதி ஆயிலை வந்து பாடி ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நான் வந்து குளிச்சுப்பேன். இப்போ அப்படி தான் நான் வந்து இது பண்ணுறேன். அதே மாதிரி ஃபேஸுமே பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கலரேஷன் அதிகமாகுது. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது. பயங்கர ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். 1 or 2 வீக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதுக்கு என்ன மாஸ்க்கு ரெடி பண்ணணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 4லேருந்து 5 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஃபுல் பாடிக்கு போடுறதுனா ஒரு 5லேருந்து 6 பேரிச்சம்பழம் போடணும். இப்போ நான் ஃபேஸ்க்கும் கை காலுக்கு மட்டும் போடுறேன் அப்படிங்கிறதுனால 4 4 தாங்க எடுத்திருக்கேன். கொட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு அது கூட ரா மில்க் ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இது கூட வந்து 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி போட்டுட்டு அரைச்ச பேரிச்சம்பழத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக செம ரிசல்ட்டு கொடுக்குது. எனக்கு நல்லாவே வந்துட்டு சேஞ்சஸ் தெரியுதுங்க. இப்போ கூட பாப்பாவை வந்து நாங்கள் இங்கே கூப்பிட்டு போயிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, டூர் போயிட்டு வந்து அங்கே குளோரின் வாட்டரில் குளிச்சு ரொம்ப பிளாக் ஆன மாதிரி ஆகிட்டா. அவளுக்குமே இது யூஸ் பண்ணுறப்போ எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நான் கண்டிப்பாக பாப்பாவுக்கு யூஸ் பண்ணது நாளைக்கான வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி டிஸ்கலரேஷன் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நீங்கள் இருக்கிற டோனை விட டார்க் ஆகிட்ருக்கீங்க, பிக்மெண்டேஷன் அதிகமாகிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. எனக்கு கலர் சேஞ்சஸ் நல்லாவே இருக்குது. நிறைய பேர் வந்து ஐடென்டிஃபை பண்ணியுமே கேட்குறாங்க, எப்படி கலர் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக ஆகிற மாதிரி இருக்கீங்களே, நீங்கள் எதாவது க்ரீம் யூஸ் பண்ணுறீங்களா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. நான் வந்து ஆக்சுவலாக என்னோடய கலரோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு the best result கொடுத்தோன்னே கண்டிப்பாக உங்கள் கூடயுமே நான் அதை வந்து ஷேர் பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள், நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து என்னோடய ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு.
எண்ணெய் போடுறதுக்கு முன்னாடி, அந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் பாருங்கள் பயங்கர டல்லாக இருந்திருக்கும். இந்த பேக்கெல்லாம் போட்டு குளிச்சதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கொடுத்துச்சுங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஃபேஸ்க்கு என்ன டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் டால்கம் பவுடரை யூஸ் பண்ணுறதை நிறுத்தியே கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் டால்கம் பவுடரை யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே மாய்ஸ்சரைசர் வந்து இந்த நிவ்யாவோடது தான். ரொம்ப வருஷமாக நான் இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை தாண்டி போட்டால் வேறு ஏதாவது பிராண்டோடது யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால், ஃபேஸ் மேக்கப் பண்ணுறப்போ மட்டும் நியூட்ரிஜினா அந்த இது யூஸ் பண்ணுவேன். மற்றபடி எல்லா டைமும் இதுதாங்க. அதே மாதிரி சன்ஸ்க்ரீனுமே இந்த லோட்டஸ் பிராண்டோட சன்ஸ்க்ரீன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சிலவங்களுக்கு வந்து பேட்சி ஆகுது, ஆயிலிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பட் எனக்கு இது வந்து ஒரு மாதிரி ஓகேவாக இருக்கும். எனக்கு கொஞ்ச நேரம் ஆயில் இருக்க மாதிரி இருக்கும். பட் அதுக்கப்புறம் உள்ள ஸ்கின்ல டெபாசிட் ஆகிடுச்சுன்னா எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பேட்சியாகலாம் தெரியாது. ஸ்கின்னோட ஸ்கின்னாக அது வந்து மர்ஜ் ஆகிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சன்ஸ்க்ரீன் வந்து ஓகேவாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியே போகவே போகாதீங்க. ஸ்கின்னை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது சன்ஸ்க்ரீன் தான். கண்டிப்பாக அதை போடணும். அதே மாதிரி லாங் டேர்ம் சன்ஸ்க்ரீனோடவும் இருக்கக்கூடாது. இடைக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தென் ஐப்ரோஸ்க்கு வந்து ப்ரௌன் கலர் ஷேடட் பென்சில் வச்சு ஃபில் பண்ணிப்பேங்க. தென் ஐஸ்க்கு வந்து லைனர் யூஸ் பண்ணுவேன். எனக்கு கண் ரொம்ப பெருசுங்கனால எப்போவுமே லைனர் யூஸ் பண்ணி தான் இது பண்ணுவேன். லைனர் போட்டுட்டு அதுக்கப்புறமா லிப்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு லிப் பாம் போட்டு லைட்டாக டின்டட் லிப்ஸ்டிக்ஸ் ஏதாவது வந்து யூஸ் பண்ணிப்பேங்க. இல்லாட்டி லிப் டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுவுமே யூஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து நான் லிப்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா பிந்தி வச்சா வேலை முடிஞ்சிச்சு. தலை வந்து சுத்தமாக காயவே இல்லைங்க. இருந்தாலும் எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சுங்கனால அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுறப்போ பார்த்துட்டிங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருவாங்க நமக்கு. வந்து இப்போ வெளியே அவுட்டர் இன்ஸ்டியூட்னா நம்மளோட ஓன் ட்ரெஸ் போட்டு போய்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்கூல்ஸை வந்து நீங்கள் காட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடே கிடையாதுங்க. நாங்கள் ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்பவே எங்ககிட்ட இருந்து மொபைலை வந்து ரிசப்ஷன்லேயே வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் உள்ளே விடுறாங்க. நான் எடுக்கிற 2 ஸ்கூலுமே, ஒரு ஸ்கூல் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, இன்னொரு ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலு. 2 ஸ்கூல்லையுமே வாங்கிட்டாங்க, மொபைல் வாங்கி தாங்க உள்ளே விடுவாங்களே. அதே மாதிரி அவங்களோட ப்ரைவசியை வந்து நம்ம வீடியோஸ் எடுத்து போடுறதுக்கு எப்போவுமே அதுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆனுவல் டேலையோ இல்லை வேறு எங்காவது நான் வீடியோஸ் எடுத்தால் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி மாமாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அடப்பிரதமன் வந்து மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேங்க. அடப்பிரதம் செய்யறதுக்கு ஒரு பேனில் வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அது இந்த மாதிரி கேரமலைஸ் ஆனோடனே காய்ச்சாத பால் ஊற்றி அந்த பிங்க் கலர் வரக்காக தான் அது செய்கிறது இந்த ஸ்டெப்பு. அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப பால் ஊற்றிட்டு சர்க்கரையுமே உங்களுக்கு நீடுற அளவுக்கு போட்டுட்டு அடையை வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு பச்சை தண்ணியில் கழுகி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரப்போ அடையை சேர்த்திட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனிங்கன்னா அடப்பிரதம் நம்ம வந்து கேரளாவில் சாப்பிட்ற மாதிரியே செம அல்டிமேட்டாக இருக்கும். தென் அது கூடவே வந்து நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருந்தாங்க. பட் எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. என்னென்ன செஞ்சுருந்தேன்னா அன்றைக்கி வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, உருளைக்கிழங்கு வந்து மசால் வச்சுருந்தேன். மெயின் டிஷ் பார்த்துட்டிங்கன்னா சேவையில் வந்து தக்காளி சேவை, இனிப்பு சேவை, கார சேவை மூணுமே செஞ்சுருந்தேன். தென் பணியாரம், பூரி, பொடி தோசை நிறைய வெரைட்டி செஞ்சுருந்தாங்க. பட் வீடியோஸ் தான் எடுக்க முடியல.
அன்றைக்கான டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.